உண்மையா இப்போ தங்கம் விலை அதிகமான உடனே என்கிட்ட தங்கமே இல்லை அப்படின்னு ஒரு பதட்டத்துக்குள்ள இருப்பாங்கல்ல, என்னால் தங்கம் வாங்க முடியுமா அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல இருப்பாங்கல்ல. ஸோ அவங்களுக்கு என்ன மெசேஜ் சொல்லலாம்னு நினைக்கிறீங்க?
இல்லை, கண்டிப்பாக அனைவராலும் தங்கம் வாங்க முடியும். அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. தங்கம் வந்து நம்மளோட கலாச்சாரத்தில் பின்னி இல்லை, ரேட் ஏறிட்டு போகட்டும்.
ரேட் ஏறிட்டே போகுதே அப்படிங்கிற பயம்.
அதுதான் நான் முன்னமே சொன்ன மாதிரி தான். இப்போ வந்து டிமாண்ட் ஜாஸ்தியாக, ஏன் தங்கத்தோட விலை மேலே போகுதுன்னா டிமாண்ட் ஜாஸ்தியாக இருக்கு. நம்ம என்ன சொன்னோம், 10,000 ரூபாய் இருக்கும்போது விலை மேலே போயிட்டுன்னோம், 30,000 ஆச்சு விலை மேலே போச்சுன்னோம், 50,000 ரூபாய் ஆச்சு. அதாவது 2001 வெறும் 3,000 ரூபாய் இருந்ததுங்க. எழுதி வச்சுக்கோங்க. 2001 என் நண்பருக்கு கல்யாணம் ஆச்சு. அப்போ உங்களுக்கு வந்து ஒரு பவுன் வந்து நம்ம வந்து இதாக கொடுத்தோம், கிஃப்டாக கொடுத்தோம், 3,000 ரூபாய். இன்னைக்கு 30 மடங்கு, ஒரு கிராம் கூட வாங்க முடியாது, 30 மடங்கு உயர்ந்து இருக்கிறது இன்னைக்கு.
இன்னைக்கு ஒரு கிராம் கூட வாங்க முடியாது.
ஆனால் விலை வந்து மேலே போனாலும் இங்கே வந்து டிமாண்ட் இல்லாமையா இருக்குது. விலை மேலே போகுதுன்னா டிமாண்ட் இருக்கிறதுனால, சப்ளை கம்மியாக இருக்கிறதுனால மேலே போகுது. இப்போ மிக முக்கியமான ஒரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூன்று நான் சொன்ன அந்த கோல்டாக இருக்கட்டும், க்ரூடாக இருக்கட்டும், இல்லை டாலராக இருக்கட்டும், மூணுத்துக்கும் சப்ளை is limited. ஏன்னா இன்னைக்கு கோல்டு வந்து நீங்கள் வந்து புதுசாக சங்க சோகத்தெலாம் வெட்டிலாம் இன்னைக்கு எடுத்துட முடியாது இல்லைங்களா? அந்த சப்ளை லிமிட்டடாக இருக்கும்போது, டிமாண்ட் ஜாஸ்தியாக இருக்கும்போது பொருளோட விலை மேலே போகுது. அதனால் நீங்கள் வந்து 1 கிராம் வாங்கலாம், இல்லை அரை கிராம் வாங்கலாம், 0.2 கிராம் வாங்கலாம். வாங்கி மில்லி கிராம் வாங்கினா கூட நீங்கள் சேமித்து வைங்க. சேமிக்கும் பழக்கம் நம்மள்ட்ட இருந்தது அப்படின்னா வருகின்ற 5 அல்லது 10 வருடங்களுக்கு அப்புறமா கண்டிப்பாக நீங்கள் வந்து வரலாற்றை திருப்பி பார்க்கும்போது 1 லட்சம்ன்றது வந்து 2 லட்சமாக கூட போய் நின்றுக்கலாம். ஸோ அதனால் வந்து யாரும் அச்சப்பட தேவையில்லை.